தற்போது கிடைத்த அண்மை செய்தி, சைதாப்பேட்டை பகுதியில் பதினோரு வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக மாநகராட்சி வழங்கிய குடிநீரில் கழிவுநீர் கலந்திருக்கிறதா என ராதாகிருஷ்ணன் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை இருபதற்கும் மேற்பட்டோர் வாந்தி மற்றும் வயிற்றுப்போக்கால் அவதிப்பட்டு வந்த நிலையில் பத்து நாட்களுக்கு முன்பாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்திருந்தார்கள். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுந்தரம் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுந்தரம், இது குறித்த கூடுதல் விவரம் என்ன?
chennai saidapetயில் குடிநீரில் கழிவுநீர் கலந்ததால் பதினோரு வயது சிறுவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது அந்த குடிநீரில் கழிவுநீர் கலந்துள்ளதை மெட்ரோ குடிநீர் வாரியமும் அதை உறுதி செய்துள்ளது. தற்போது அது குறித்து சென்னை மாநகர ஆணையரும் தற்போது சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்கள் நேரில் வந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அதாவது சைதாப்பேட்டையில் பீகார் மாநிலத்தை சேர்ந்த நவாதா அந்த பகுதியைச் சேர்ந்த ராஜேஷ்குமார், சுமன் குமாரி என்ற இருவருக்கும் பதினெட்டு வயது மகனும் பதினாலு வயது மகனும் என மூ பதினோரு வயது மகன், ஒரு ஏழு வயது மகள் என்று நான்கு குழந்தைகள் உள்ளனர். இந்த இது கடந்த பதினேழாம், அதாவது புதன்கிழமை அன்று பதினோரு வயது சிறுவன் யுவராஜ் என்பவர் அங்கு குடிநீரில் கலந்துள்ள அந்த குடிநீர் பருகியுள்ளார். அப்போது அவருக்கு சில சில பருகின சில நேரங்களிலே அவருக்கு வாந்தியும் மயக்கமும் வந்துள்ளது. இது தொடர்ச்சியாக அவர் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை மேற்கொண்டார். பின்னர் அதற்கு அடுத்து அந்த குடிநீரை அவருடைய சிறுமியும், அதாவது தங்கையுமான ஏழு சிறுமி பருகியுள்ளார். இருவருக்கும் இரண்டு வாந்தி பேதி மயக்கம் வந்ததால் இருவருமே மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அந்த பதினோரு வயது சிறுவன் யுவராஜ் மற்றும் அவர் சிறுமி மீரா ஆகியோரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தனர். அப்போது இந்த தொடர்ந்து அவர் சிகிச்சை மேற்கொண்டு வந்த நிலையில் நேற்று இரவு அந்த பதினோரு வயது சிறுவன் வந்து உயிரிழ சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தொடர்பாக சுகாதாரத்துறை அமைச்சரும் சென்னை மாநகர ஆணையரும் தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த கழிவு நீரில் வந்து கழிவு நீரானது இந்த குடிநீர் கலந்துள்ளதா, அதில் என்னென்ன விஷவாயு காய்கிறது என்பது குறித்து தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த கழு குடிநீர் வந்து கழிவுநீர் கலந்துள்ளது என்பதை ஏற்கனவே குடிநீர் வாரியமும் உறுதி செய்துள்ளது. மேலும் அமைச்சர் கூறும்போது இது குடிநீர் கலந்துள்ளது என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஆகவே இது வந்து தவறான ஒன்றுதான். தொடர்ந்து அவர்களுக்கு எந்த விதமான சிகிச்சையும் இழப்பீடும் தருவது என்பது குறித்து தொடர்ந்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். தற்போது நேரில் சத்தியம் காணலாம். அவருடைய அதாவது அந்த உயிரிழந்த சிறுவரின் வீட்டில் வந்து அமைச்சரும் மாநகர ஆணையரும் வந்து நேரில் வந்து அவர்களுக்கு ஆறுதல் கூறி தற்போது ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து இங்கு இந்த பகுதியில் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகிறார்கள். அந்த மக்களும் வந்து இந்த குடிநீர் வந்து பெரிதளவு நாங்கள் ஏற்கனவே பல முறை இது தொடர்பாக புகார் அளித்திருந்தும் இதுவரை எந்த விதமான நடவடிக்கை இல்லை என்று தெரிவித்திருந்தனர். தற்போது இந்த உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக அருகிலேயே ஒரு சுகாதாரத்துறை சார்பாக அங்கு வந்து ஒரு சிறிய மருத்துவ உதவி மையம் அமைக்கப்பட்டு தற்போது அதுவும் இங்கிருந்து என்ன விதமான யாராவதுக்கு வாந்தி இந்த மயக்கம் போட்டு வருகிறதா என்பதை ஆய்வு செய்ய ஒரு மருத்துவர் குழுவுடன் இங்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து அமைச்சரும் ஆணையர் மாநகர ஆணையரும் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சுந்தரம்.